அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 6. நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனம். நமக்குண்டான யாவற்றையும் தேவனுடைய ஊழியத்துக்கென்று கொடுப்பது மிகப்பெரிய காரியம் அல்ல. அது மிக மிக குறைவான காணிக்கை. அவர் நமக்கு செய்த உபகாரங்களையும் கிருபைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் போது நாம் அவருக்கென்று செய்வது மிக குறைவானதே. இவ்விதமே நாம் நினைக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். தேவன் நமக்கருளின ஆசீர்வாதங்களையும் மேலான பரிசையும் நாம் அலட்சியமாக எண்ணுவோமே ஆனால் இது நம் பலவீனத்தையே காட்டுகிறதாக உள்ளது. நாம் நம்மை முற்றிலுமாக அடக்கி சகல உலக சிந்தையையும் விட்டு ஒரு சில காலங்கள் பலியின் ஜீவியத்தில் ஈடுபடுவோமேயானால் நிரந்தரமான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையையும் கிறிஸ்துவுடன் சதா காலத்திலும் அனுபவிப்போம். ரீபிரிண்ட் 2642.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது நவம்பர் 6ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா. இது ஒரு குறிப்பிட்ட பைபிள் வசனத்தை மையமா வச்சிருக்கு. ஆமா, இது ரோமர் 12.1, ரொம்ப முக்கியமான வசனம். அத சொல்லுது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று மன்றாடுகிறேன்.
சரி.
அதோட கடைசி பகுதி, இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆமா, அந்த புத்தியுள்ள ஆராதனை அல்லது நியாயமான சேவை, ரீசனபிள் சர்வீஸ்னு சொல்றாங்களே, அத பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த மூலத்தின்படி அதோட அர்த்தம் என்ன, அதோட தாக்கங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். முதல்ல இந்த சேவை ஏன் ஒரு கடமை மட்டும் இல்லாம குறிப்பா நியாயமானது அப்படின்னு இந்த பார்வை சொல்லுது. அத பாப்போமா?
இங்க சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, தேவன் நம்ம மேல காட்டின இரக்கம், கிருபை அதெல்லாம் ரொம்ப பெருசு, ரொம்ப பிரம்மாண்டமானது.
ஓ.
அதோட ஒப்பிடும்போது நாம நம்மள முழுசா அவருக்கு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு ரொம்ப சின்ன ஒரு குறைந்தபட்ச பதில் மாதிரி தான். அதனால இது நியாயமானது.
ஓஹோ, அப்போ நம்மளோட அர்ப்பணிப்புங்கிறது கடவுளோட செயல்களுக்கு ஈடான ஒண்ணு இல்ல. ஆனா அவர் செஞ்சதை நினைச்சு பார்க்கும்போது நாம செய்யக்கூடிய ஒரு ரொம்ப அடிப்படையான ஒரு தர்க்க ரீதியான பதில்னு இந்த பார்வை சொல்லுது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இதுல இன்னும் ஒருபடி மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அர்ப்பணிப்புக்கு ஒருவேளை எந்த பரிசும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்போ கூட நாம இப்படித்தான் உணரணுமா? அதாவது கடவுளோட கருணை எவ்வளவோ பெருசுன்னு யோசிச்சாலே போதும், இந்த அர்ப்பணிப்பு ரொம்ப நியாயமான ஒண்ணுன்னு தோணணும்.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். அதாவது எதையும் எதிர்பார்க்காம செய்யறது தான் அதோட நியாயத்தையே காட்டுது. ஆனா நீங்க சொல்ல மாதிரி வெகுமதிகள் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுதே.
ஆமா, நிச்சயமா சொல்லுது. கடவுள் உண்மையிலே பெரிய வெகுமதிகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த அர்ப்பணிப்போட இணைச்சு தான் வச்சிருக்காரு. ஆனா பாயிண்ட் என்னன்னா, அந்த வெகுமதிகள் இல்லாட்டா கூட நாம செய்யற சேவை நியாயமானதுதான்.
புரியுது.
இப்போ இதுக்கு அடுத்ததா இந்த அர்ப்பணிப்பை ஒருத்தர் செய்யலனா, அதை மறுத்தா, அதை பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுதுங்கிறது இன்னும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
ஆமா, சொல்லுங்க. அதை எப்படி பாக்குது?
இந்த அர்ப்பணிப்பை மறுக்கிறதுங்கிறது சும்மா தெய்வீக இரக்கத்தை மதிக்கல அப்படிங்கறதோட நிக்கல.
ஓ, அதுக்கு மேலேயுமா?
ஆமாம், அதையும் தாண்டி இது ஒரு மாதிரி மன ரீதியாகவும் நியாய தீர்ப்பு ரீதியாகவும் ஒரு பலகீனம்னு இந்த பார்வை சொல்லுது.
மன மற்றும் நியாய தீர்ப்பின் பலவீனமா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? கொஞ்சம் புரியல.
சொல்றேன். அதாவது ஒரு பக்கம் சில வருஷங்கள் கிடைக்கக்கூடிய சுய விருப்பத்தின் இன்பங்கள் இருக்கு. அதுவும் அற்பமானது, நிலையற்றது.
சரி.
இன்னொரு பக்கம் கர்த்தரோட இருக்கிற நித்தியமான மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், மகிமை இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய வித்தியாசத்தை சரியா புரிஞ்சிக்காம அந்த நிலையற்ற சின்ன இன்பங்களை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பலவீனம்னு சொல்லுது.
ஓ, அப்போ இது வெறும் நன்றி கெட்டத்தனம் இல்ல, ஒரு மாதிரி கணக்கு போடுறதுல தப்பு பண்ற மாதிரி, நீண்ட கால பார்வையோட யோசிக்க தெரியாதது மாதிரி சொல்றாங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். குறுகிய கால சீக்கிரமா போயிடக்கூடிய ஒண்ணுக்காக என்னைக்கும் நிலைச்சு நிக்கிற ஒன்ன விடுறது ஒரு மோசமான முடிவு, ஒரு தர்க்கப்பிழை மாதிரி இந்த கருத்து முன்வைக்குது.
புரியுது புரியுது. அந்த ஒப்பீடு ரொம்ப தெளிவா இருக்கு. சுயவிருப்ப இன்பங்கள் அற்பமானவை, நிலையற்றவை. ஆனா கடவுளோட இருக்கிற உறவு நித்தியமானது, அதுக்கு ஈடே இல்லைன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த மூலத்தோட மையவாதம்.
ஆஹா. சுருக்கமா இந்த மூலத்தை பார்த்தோம்னா, நம்மள கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுங்கிறது அவர் செஞ்ச அளவிட முடியாத கருணைக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரு நியாயமான பதில்.
ஆமா.
பரிசு இல்லாட்டியும் இதுதான் சரி. ஆனா உண்மையில பரிசும் உண்டு. இத செய்யாம இருக்கிறது நன்றி இல்லாதது மட்டும் இல்ல, ஒரு மாதிரி குறுகிய கால இன்பத்துக்கும் நித்தியமான மகிழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை சரியா எடை போட தெரியாத ஒரு தீர்ப்பு பிழைன்னு இந்த பார்வை சொல்லுது.
மிகச் சரியான சுருக்கம். இந்த முக்கிய கருத்துக்களை தான் இந்த மூலம் முன்வைக்குது.
நல்லது. இந்த ஆழமான பார்வைக்கு பிறகு நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சேவை, வெகுமதி, அர்ப்பணிப்பு பத்தின இந்த குறிப்பிட்ட கண்ணோட்டம் உங்ககிட்ட என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
ஆமா.
அதோட கடைசியா ஒரு சிந்தனைக்கு, இந்த மூலம் நிலையற்ற சுய விருப்பத்தின் இன்பங்களையும் நித்திய மகிழ்ச்சியும் ஒப்பிட்டு பேசுது இல்லையா?
ஆமா. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த சுய விருப்பம் அப்படிங்கிறது எதெல்லாம் குறிக்கலாம்? ஒருத்தர் எப்படி அந்த சமநிலையை, அதாவது நிலையற்றதுக்கும் நித்தியத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த தேர்வையை எப்படி நடைமுறையில மதிப்பிட முடியும்? இதை பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.
நல்ல கேள்வி. அடுத்த முறை சந்திக்கும் வரை சிந்திப்போம். நன்றி.
நன்றி.